விஜயின் அதிரடியான அரசியல் முடிவு. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் இரவோடு இரவாக சென்னைக்கு சென்றது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இதன் பிறகு சம்பவம் நடந்து 12 நாட்களுக்கு மேலாகியும் விஜய் வீட்டை விட்டு வெளியே வராததற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்காத விஜய் வீடியோ கால் மூலம் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் எப்படி இருக்கிறார் என்பது குறித்து அவரது உயிர் நண்பனான சஞ்சீவ் மனம் திறந்து பேசியுள்ளார். தன்னை பார்க்க வந்தவர்களுக்கு இப்படி ஆகிவிட்டதே என அவர் மனதில் மிகவும் வலியுடன் உள்ளார். நான் விஜயிடம் பேசினேன். இந்த நிலையில் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் கோபம் வந்தாலும் வந்துவிடும். ஆகவே நான் எந்த ஆறுதலையும் சொல்லாமல் உடம்பை பார்த்துக்கொள், கடவுளை நம்பு என்று மட்டும் சொல்லிவிட்டேன் என சஞ்சீவ் தெரிவித்துள்ளார். அதுபோல சஞ்சீவ் கலந்து கொண்ட ஒரு பிரஸ் மீட்டில் விஜய் ஏன் பிரஸை சந்திப்பதே இல்லை, அவருக்கு என்ன பயமா என கேட்டதற்கு சஞ்சீவ், அண்ணே ஏன் இப்படி கேக்குறீங்க, அவருக்கு என்ன பயம், சரியான நேரம் கிடைக்கும் பொழுது அவர் நிச்சயம் உங்களை சந்திப்பார் என பதிலளித்தார். மேலும் தொடர்ந்து விஜய் குறித்த கேள்விகளுக்கு சினிமா நிகழ்வு குறித்த இந்த பிரஸ் மீட்டில் இது குறித்து வேண்டாமே என சஞ்சீவ் தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காதது விமர்சனத்தை ஏற்படுத்தியது. பின்னர் 3 நாட்கள் கழித்து கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக தலைவர் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு வீடியோ காலில் விஜய் ஆறுதல் தெரிவித்தார். அப்பொழுது விரைவில் நேரில் வந்து சந்திப்பேன் என்று விஜய் உறுதியளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் உறுதியாக நிற்பேன் என்றும் விஜய் தெரிவித்தார். தவெக தலைவர் விஜய் 17ஆம் தேதி கரூர் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் 13 அல்லது 17ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் கரூருக்கு நேரில் சென்று அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜயுடன் அவரது குடும்பத்தினர்கள் சிலர் வர இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவரது மனைவி அல்லது அம்மா இருவரில் ஒருவர் விஜயுடன் செல்ல இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பல வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜயின் அடுத்த முடிவு இருக்கும் என கூறப்படுகிறது. இனிமேலும் விஜயின் அரசியல் பயணம் மிகவும் தீவிரமாக இருக்கும் என கூறப்படுகிறது. புதிய வேகத்துடன் மக்களை மீண்டும் நேரடியாக சந்தித்து பிரச்சாரம் மேற்கொள்ள தயாராகி வருகிறாரா. முன்னெச்சரிக்கைக்காக பல நடவடிக்கைகளுடன் அடுத்தடுத்த செயல்பாடுகளை செய்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன.